ஒரு இயக்குனர் ஒரு 20 ஆண்டு காலம் தமிழக மக்களை தனது காமெடியால் சிரிக்க வைத்து டென்ஷன்களை தூக்கி எறிய செய்ய முடிந்தது என்று சொன்னால் நீங்கள் நம்பியாக வேண்டும். அந்த இயக்குனர் தான் இயக்குனர் சுந்தர்.சி. அவருக்கு இன்று பிறந்தநாள். முதலில் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவோம். அந்த 20 ஆண்டுகளில் அவர் உருவாக்கிய காமெடிகள் பின்னாலிருந்து இந்நாள் வரை டிவி, யூடியூப், ஷார்ட்ஸ் காமெடிகளாக மீம்ஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு 20 ஆண்டு காலம் சரித்திரம் படைத்தவர் தான் இயக்குனர் சுந்தர்.சி. சுந்தர்சியின் அசால்ட்டான காமெடிகள் கேரியரில் வந்ததும் அப்பொழுது சாட்டிலைட் சேனல் வந்ததும் சரியாக இருந்தது. அவை இரண்டையும் ஒன்றை ஒன்று தாங்கி பிடித்தது நிஜம். 1995இல் இயக்குனராக பரிணமித்த இயக்குனர் சுந்தர்.சி அவர்கள் இந்த 2024 வரை கிட்டத்தட்ட 29 ஆண்டு காலம் ஃபீல்டில் நிலைத்து நிற்கிறார் என்றால் அவருடைய சின்சரிட்டி, அவருடைய டிசைனிங் அத்தாரிட்டி, அவருடைய காமெடி சென்ஸ், அதுதான் அவருக்கு காரணம். எந்த இடத்திலும் அவர் குழம்புவதில்லை, எந்த இடத்திலும் அவர் தயங்கி நிற்பதில்லை. தான் எடுத்துக்கொண்ட படத்தை அவ்வளவு விரைவாக முடித்து தயாரிப்பாளர்களுக்கு 3லிருந்து 4 மாதத்தில் படத்தை முடித்து கொடுக்கும் இயக்குநரில் இவரே இப்பொழுது முதன்மையாக இருக்கிறார். இயக்குனர் மணிவண்ணனின் சிஷ்யரான சுந்தர்.சி அவர்கள் முறைமாமன் படத்தை எடுத்த பொழுது அவர் குரு மணிவண்ணனிடமிருந்து காமெடி ஜானரை மட்டும் எடுத்துக்கொண்டார். மணிவண்ணன் சாரிடம் இருந்த அந்த கம்யூனிசம், பொது உடைமை அதையெல்லாம் அவர் தவிர்த்துவிட்டு காமெடி மட்டும் எடுத்துக்கொண்டார். அப்படி தனது முதல் படமான முறைமாமன் படத்திலே காமெடியை கலந்து சுந்தர்.சி பெரு வெற்றி பெற்றதோடு அந்த முறைமாமன் படம் அவருக்கு வாழ்க்கை துணையும் பெற்று தந்தது. ஆமாம், அந்த படத்தில்தான் கதாநாயகன் நடித்த, அதாவது தென்னகத்திலேயே கோயில் கட்டப்பட்ட முதல் நடிகை என்றால் அது குஷ்பு தான். அந்த குஷ்பு தான் அவருக்கு காதலியாக வந்து சேர்ந்தார், மனைவியாக ஆனார். அப்பொழுது அந்த 95 காலகட்டங்களில் சுந்தர் கே விஜயன், முக்தா சுந்தரன 2 பேர் அதே பெயரில் இருந்ததால் விநாயக சுந்தரவேல் என்பவர் சுந்தர்சியாக மாறினார். அதுதான் நம் சுந்தர்சி இயக்குனர் அவர்கள். முறை மாப்பிள்ளை உடனே புக்காக தியாகராஜன் மகன் பிரசாந்தை அறிமுகப்படுத்திய அன்பாலய பிரபாகரன் இம்முறை விஜயகுமார் மகன் அருண் விஜயை கொண்டு வந்தார். முறை மாப்பிள்ளை ஷூட்டிங்கில் அன்பாலய பிரபாகரன் முறைத்த மாப்பிள்ளையாகவே இயக்குனரின் தலையீட்டில் அதிகமாக தலையிட்டு கொண்டிருந்ததால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சுந்தர்சி வெளியேறி அவர் உள்ளத்தை அளித்தார் என்கிற படத்தை தொடங்குவதற்கான ஆரம்பகட்ட வேலைக்கு சென்று விட்டார். அந்த படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை இயக்குனர் சுந்தர்சியிடம் அப்பொழுது உதவியாளராக இருந்த பிரபு சாலமன், இன்றைய இயக்குனர் பிரபு சாலமன் அன்று வந்து சுந்தர்சியிடம் உதவியாளராக இருந்தார். அவர் அன்பாலய பிரபரோடு சேர்ந்து கொண்டு அங்கு அவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை பார்த்தார். சுந்தர்சி தனியாக வந்து வெளியேறி வந்து உள்ளத்தளித்த படத்தை தொடங்குவதற்கான அந்த வேலையில் இருந்தார். அடுத்து சுந்தர்சி படத்தது தான் ஒரு நூற்றாண்டின் காமெடி எனலாம். எஸ், உள்ளத்தை அளித்தா. நான் கேட்டது நக்மாவை, கிடைத்தது என்னவோ ரம்பா. அதற்காக ரம்பாவை சும்மா விடவில்லை அவர். ரம்பாவை இவ்வளவு சிறப்பாக வேறு யாரும் அடுத்த படத்தில் காட்டவே இல்லை என்று உறுதியாக சொல்லலாம். உள்ளத்தளித்த படத்தில் அந்த அளவுக்கு இயக்குனர் சுந்தர்சி காட்டியிருப்பார். அவர் காட்டுவதற்கு ஒளிப்பதிவாளராக இருந்த UK Senthilkumar ஒரு காரணம் என்றால் அது மிக அல்ல.
உள்ளத்தை அளித்த பார்த்துவிட்டு சிரிக்காமல் ஒரு மனிதன் வெளியே வந்திருக்கவே முடியாது என்றும் அப்படிதான். அதுவரை ஐட்டம் டான்சராக இருந்த ஜோதி மீனாவை இரண்டாவது நாயகியாக்கி ஒரே கல்லில் கவர்ச்சி பிளஸ் காமெடி மாங்காயில் அடித்தார். உள்ளத்தளித்தா மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த மாபெரும் வெற்றி சுந்தர்சி உச்சாணி கொம்பில் கொண்டு உட்கார வைத்தது. அதற்கு பிறகு மேட்டுக்குடி, உனக்காக இல்லை உனக்காக, கண்ணன் வருவான், அழகான நாட்கள் என்று மும்மூர்த்திகளான கவுண்டமணி, கார்த்திக், சுந்தர்சி காமெடி தமிழ் சினிமாவை புரட்டி போட்டது என்றே சொல்லலாம். காமெடியில் அந்த காமெடி பிரசாதங்களை அள்ளி அள்ளி கொடுத்தனர். கார்த்திகோடு மட்டுமே வேண்டாமென பிரபுதேவாவோடு நாம் இருவர் நமக்கிருவர், சத்யராஜரோட அழகர் சாமி, சரத்குமாரோடு ஜானகிராமன் ரிஷி, பிரசாந்தோடு வின்னர், ஆக்ஷன் கிங் அர்ஜுனோடு கிரி, வெரைட்டி ரைஸும் கொடுக்க முடிந்தது இயக்குனர் சுந்தர்சியால். இயக்குனர் சுந்தர்சியை எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அவர் வாழ்வில் காதலியாக வந்த குஷ்புவால் நிகழ்ந்தது. ஆம், அதுதான் அருணாச்சலம் படம் சூப்பர் ஸ்டாரோடு இணைந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் அப்போதைய மாசும் சுந்தர்சியின் தரலோக்கல் காமெடியும் சரியாக சேர்ந்து ஒரு கதமஸ்வராக அடித்தது அருணாச்சலம் படம். இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம் என்று ஒரு சிலர் கூறினாலும் படம் அருணாச்சலம் மாபெரும் வெற்றியே. கவுண்டமணியோடு சாரட்ட வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த இயக்குனர் சுந்தர்சி வடிவேலோடு ட்ரை சைக்கிளில் பயணித்தார். வின்னர் படத்தில் தொடங்கியது அந்த தொடக்கம். வின்னர் பெரிய வெற்றியை பெறாவிட்டாலும் அதன் காமெடி ஒரு மைல் அல்லல்ல 100 மைல் கல்லாக வடிவேலுக்கு அமைந்து விட்டது. இயக்குனர் சுந்தர்சி வடிவமைத்த கைப்புள்ள இன்று தமிழர்கள் வாழ்வில் வராத நேரமே கிடையாது. வின்னர் போன்றே அவர் பின்னாளில் வடிவேலோடு சேர்ந்த படங்களெல்லாம் இன்று யூடியூப் காமெடி சேனலில் டாப்லெஸ் பேக்கரி வீரபாகு, மேஜிக் கிரிகாலன், ஸ்டைல் பாண்டியெல்லாம் இன்றும் ரசிக்கும் கேரக்டர்கள். எல்லா இயக்குனரும் சூப்பர் ஸ்டார், அதாவது சூப்பர் ஆக்டர் உலகநாயகன் கமலஹாசனோடு சேர ஆசைப்படுவது போல கமலோட அன்பே சிவம் படத்தில் இணைந்து சுந்தர்சிக்கு ஒரு புதிய அனுபவம். அன்பே சிவம் ஒரு டிராவலிங் படம். சுந்தர்சி கமலோடு செய்த டிராவல் நிறைய அனுபவங்களை அவருக்கு தந்திருக்கும். நல்ல படத்தை தந்ததும் சேர்த்து அல்டிமேட் ஸ்டார் அஜித்தோடு உன்னை தேடியில் இணைந்த போது அஜித் அப்பொழுது பெரிய மாசிவரம் கிடையாது. ஆனாலும் அதிலும் காமெடியும் சென்டிமெண்ட்டும் என பின்னி எடுத்திருப்பார் இயக்குனர் சுந்தர்சி. அடுத்து மாதனோடு இணைந்து திருச்சியில் அப்பொழுது நடந்திருந்த ஒரு தீ சம்பவம், திருமண மன்றம் தீப்பற்றிருந்த நிகழ்வை வைத்து உருவாக்கிய 2 என்கிற படம் ஒரு வித்தியாசமான முயற்சியாக நினைத்து எடுக்கப்பட்டது. வெறும் காமெடியாகவே போகிறமே, ஒரு சீரியஸ் காதல் கதை கொடுக்கலாம் என நினைத்து இயக்குனர் சுந்தர்சி எடுத்த படம் தான் உள்ளங்கொள்ள போகுது. பார்வை போன பெண்ணுக்கு மிமிக்ரி வைத்து சமாதானப்படுத்துவதான தீமில் உருவான இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெறவில்லை என்றால் சுமாரான வெற்றி பெற்றது. இதே பார்வையற்றதை வைத்து இதே மாதிரி ஆள்மாறாட்ட கதை லண்டன் காமெடி எடுத்தார், அதுவும் சுமாரான வெற்றி பெற்றது. அடுத்து அடித்தார் பாருங்கள் கலகலப்பு, அரண்மனை என்கிற இரண்டு கருத்துக்களோடு சுந்தர்சி வந்து மாபெரும் வெற்றி படல் கொடுக்க ஆரம்பித்தார். அவர் கதாநாயகன் நடக்க தொடங்கியதெல்லாம் அவர் ஒரு தனி கதை என்று சொல்லலாம். பெரிதாக அவருக்கு நாயனுக்கான தனி மார்க்கெட் வளரவில்லை என்றாலும் தலைநகரம் படத்தில் வடிவேலு இவரும் அப்படி கலந்து கட்டி அடித்தார்கள்.
நகரம் படத்தில் வடிவேலு இன்னும் ஒருபடி மேலே போய் காமெடி செய்திருப்பார். அதற்கடுத்து நாயகனாக நடித்த வாடா, சண்டை, ஆயுதசிவம் போன்ற படத்தின் பெயரெல்லாம் கொஞ்சம் தெலுங்கு டப்பிங் ரேஞ்சில் இருந்தாலும், ஆனாலும் அவர் நாயகனாகவும் ஒரு பக்கம் அடித்தார், இயக்குநராகவும் ஒரு பக்கம் சிக்ஸர் அடித்துக் கொண்டிருந்தார். இன்று வரையில் அடித்துக் கொண்டிருக்கிறார். விவேக்கோடும் சந்தானத்தோடும் அவர் செய்த காமெடிகள் தனி ஸ்டைல் வகை. மார்க்கெட் வெளியில் இல்லாத விமல், சிவா இருவரை வைத்து ஒரு பிளாக் பஸ்டர் அவரால் கொடுக்க முடிந்தது என்றால் கலகலப்பு ஒன் அவரால் மட்டுமே முடியும். சந்தானத்தின் வெட்டுப்புலி காமெடியெல்லாம் எப்படி எழுதினார் என்று ரசிகர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. திமிங்கிலம், பேய், மண்டகசாயம் இந்த காமெடியெல்லாம் நினைத்து நினைத்து சிரிக்க வைப்பவை. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஒரு படம், சூப்பர் ஸ்டார் ரஜினி கதையில் ஒரு படம், சூப்பர் ஸ்டார் ரஜினி பட டைட்டில் ஒரு படம், ரஜினி நடித்த ஒரு படம் என ரஜினியோடு நெருக்கமானவர் இயக்குனர் சுந்தர்சி. சுந்தர்சி படங்களின் காமெடிகளும் நிறைய காட்சிகளும் ஏற்கனவே பார்த்ததாக தோன்றினாலும் அதையும் மீறி நாம் சிரித்து விடுவது அதான் சுந்தர்சியின் படைப்பிலக்கணம். மணிவண்ணனிடமிருந்த எம்.ஆர். ராதா, இளவரசிடமிருந்த சுருளிராஜன், சுப்பு பஞ்சுவிடமிருந்த நம்பியார், ஜான் விஜயிடமிருந்த ராதாரவி, ஜெய் கணேசனிடமிருந்த தங்கவேலு, வினு சக்கரவர்த்தியிடமிருந்த நிறைய நடிகர் சாயல் என பலரை பட்டையை கிளப்பி வெளியில் கொண்டு வந்தது இயக்குனர் சுந்தர்சியின் திறமை. இயக்குனர் சுந்தர்சி எப்பொழுதுமே ஒரு படத்தை தேர்ந்தெடுப்பதிலும் அந்த படத்திற்கு கேரக்டர்களை வடிவமைப்பதிலும் அந்த கேரக்டர்களை உள்வாங்கிக் கொண்டு நடிக்க வைப்பதிலும் அவர் மிகவும் தெளிவானவர். இவர் அளவுக்கு இன்றைக்கு சினிமாவில் இந்த அளவுக்கு தெளிவாக டிசைடிங் அத்தாரிட்டியோடு கிட்டத்தட்ட 1995இல் முறைமாமன் படத்தை எடுத்தார் இயக்குனர் சுந்தர்சி. கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளாக இந்த திரைத்துறையில் இயக்குனராகவும் ஒரு நடிகராகவும் கதாசிரியராக, திரைக்கதை எழுத்தாளராக, வசனகர்த்தாக அவர் பின்னி பெடலெடுத்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய தோல்வி வந்தாலும் அவர் எதற்கும் கவலைப்படவே மாட்டார். அடுத்து இதோ நான் ரெடி என்று ரெடியாகிவிடுவார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் சுந்தர்சி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவரை நாம் வாழ்த்துவோம்.